ஜெசிகா வீடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வீடு இங்கே வந்து கிரக பிரவேசத்துக்காக வந்திருக்கோம் ஜெசிகா அவங்க வீடு அவங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க இங்கே வந்தவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக ஜாலியாக இங்கே என்ஜாய் இருக்கோம் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கிரகப்பிரவேசம் சூப்பரான ஒரு ஒரு ப்ரேயர் எல்லாருக்கும் சேர்த்தா இந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கு ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க உழைச்சிருக்காங்க இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்போ என்ன அர்த்தம் கஷ்டப்பட்ட வாழ்க்கையில் வின் பண்ணிடலான்னு அர்த்தம் உண்மையிலே அவங்க அம்மாவா அப்பாவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த வீடு கட்டுறதுக்காக இன்றைக்கி இவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு பெரிய தருணம் இந்த குழந்தைங்க முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஒரு சிரிப்பு நம்மளுடைய உழைப்புக்கு கிடைச்சா ஒரு பெரிய ப்ரைஸ் தான் இந்த வீடு உண்மையிலே உங்கள் வீடு சூப்பராக இருக்குது தெரியுமா ஆ சூப்பர் குழந்தைங்க எல்லாருமே இங்கே எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள் இதே மாதிரி கீழே வந்து ஒரு தௌசண்ட்க்கும் மேலே எல்லாருமே இந்த வீட்டுக்கிற ப்ரைஸ்க்காக வந்திருக்கோம் ஸோ இன்னைக்கு நம்ம வீடு கிரக ப்ரயசும் இன்னைக்கு நம்ம சுற்றி பார்க்க போகிறோம் தேங்க்ஸ் டு ஜெசிகா தேங்க்ஸ் டு ஜெசிகா அப்பா ஜெசிகா அம்மா எவ்ரி ஒன் இந்த ஃபேமிலி நம்மளும் நம்ம யூடியூப் சார்பாக குழந்தையும் அவங்க குடும்பமோ அம்மா அப்பா அவங்க வீட்டில் இருக்கவங்க சொந்தக்காரங்க இங்கே வந்தவங்க எல்லாருமே அவங்கவுங்க என்ன நினச்சிட்டு வேண்டாம் ஏதாவது வேண்டிகிட்டு இருந்தாங்கன்னா அதுவும் நடக்கணும் மனசாக நம்ம வேண்டிக்கிறோம் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜெசிகா ஹாவ் வண்டர்ஃபுல் டே காட் ப்ளஸ்யூ அண்ட் யோர் என்ஜாய் ஃபேமிலி டேயர் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய்